Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கையில இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற ஸ்பெஷலான ராசி பலன்களை தான் நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாங்க. அதனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட் கிடைக்குங்க. முதலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது வீடியோ பற்றின அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு டான் டான் கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. மேலும் தினசரி ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கும் நல்ல ஒரு வாய்ப்பாக அது அமையுங்கிறதுனால அனைவரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்ம சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 7ஆம் தேதி 2024ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 22ஆம் நாள். இன்னைக்கு தேய்பிறை ஏகாதசி தினம்ங்க. இன்றைய தினம் பெருமாள் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று. ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டேவாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசியிலேயே சனி பகவான் இருக்கிறாருங்க. ராசிக்கு 10ஆம் இடத்துல சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய இரண்டு கிரக சேர்க்கை மதியம் வரை இருக்குதுங்க. மதியம் 1:49 பிறகு அது 3 கிரக சேர்க்கையாக மாறிவிடுகிறது. ஏன்னா 9ஆம் இடத்துல இருக்கிற சந்திர பகவான் பிற்பகல் வந்து 1:49 பிறகு 10ஆம் இடத்திற்கு வந்து விடுகிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி நண்பர்களுக்கு எல்லாமே இன்னைக்கு நல்ல வகையில் நடக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இப்பொழுது உங்களது உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கணும். உடம்பு ரொம்ப சுத்தமா வச்சுக்கிறது ரொம்ப அவசியங்க. அதன் மூலமாக இந்த நாள் வந்து இனிமையான ஒரு நாளாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. இப்பொழுது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கணும் அப்படின்னா கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் எல்லாத்தையுமே கொஞ்சம் அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அனுசரித்து போங்க. இன்னைக்கு அற்புதமான ஒரு நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. அடி வயிற்று சம்பந்தமான பிரச்சனைகள் இன்னைக்கு சிலவற்றை நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டுங்க. சில பேருக்கு வந்து ஜீரணம் ஆகாது, அஜீரண கோளாறு ஏற்படலாம். இப்பொழுது உங்களது அடி வயிற்றுல வந்து உங்களுக்கு ஹெர்னியா போன்ற சில சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அது ஆரம்ப நிலையிலேயே பார்த்து நீங்க சரி செய்திட வேண்டியது ரொம்ப முக்கியம். உடல் ஆரோக்கியத்துல மட்டும் நீங்க கவனமா இருக்கணும். உடலை ரொம்ப சுத்தமா வச்சுக்கணுங்க. பெண்களுக்கு மாதவிடாய் சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. ஸோ வயிற்று பிரச்சனைகள், ஆரோக்கிய பிரச்சனைகள் எது வந்தாலும் அதை நீங்க முன்னுரிமை கொடுத்து அதை நீங்க முதல்ல அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியங்க. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு சூப்பரான ஒரு நாள். கொடுக்கல் வாங்கல் எல்லாமே இன்னைக்கு சீராக மாறும். நிதி ரீதியாக நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. வியாபார ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குதுங்க. வியாபாரம் மூலமாக கிடைக்கக்கூடிய தன லாபம் அதிகரிக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது சூப்பராக உங்களுக்கு இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்க அலுவலக பணிகள்ல நல்ல ஆதரவு கண்டிப்பாக கிடைக்குங்க. உங்க கூட வேலை செய்யக்கூடிய அன்பர்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லா கோஆப்ரேட் பண்ணி உங்களுக்கு சக ஊழியருடைய ஆதரவு பெறக்கூடிய நல்ல யோகத்தை நீங்கள் பெறுவீங்க நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். நீங்கள் வர வேண்டிய பழைய பாக்கியில் எல்லாத்தையும் இப்பொழுது வசூல் செய்து கொள்ள முடியும். அதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி பெறுவீங்க. கடன் பிரச்சனைகளை ஓரளவு குறைத்து கொண்டு அதன் மூலமாக திருப்தியை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. கொடுக்க வேண்டிய கடன்களை ஓரளவு நீங்க செட்டில் பண்ணி முடிச்சிடுவீங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள், அனுசரித்து போங்க. இந்த தினம் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கண்டிப்பாக காத்திருக்குங்க. நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்க தாயாக போகக்கூடிய கர்ப்பிணி பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா தரையில் நடக்கும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த சிகரெட்டு பீடி பிடிக்கிறவங்க பக்கத்துல போய் நிற்கக்கூடாதுங்க. கர்ப்பிணி பெண்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சிகரெட் பீடி போன்ற பிடிக்கக்கூடிய நபர்கள் பக்கத்தில் நிற்கும் போது உங்களுக்கு உங்களுடைய கருவில் இருக்கக்கூடிய குழந்தையை அது பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதெல்லாம் தவிர்த்து விடுங்கள். இப்பொழுது பிசினஸ் ரீதியாக யாராவது இந்த கடன் வைக்கிறாங்க அப்படின்னா அதை அவங்களாம் நீங்க புறக்கணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதன் மூலமாக வியாபார வாழ்க்கையை சில சங்கடம் இல்லாத சூழ்நிலைகளை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா வேணும்னே வந்து உங்களுக்கு எதிராக செயல்பட்டு உங்களை காயப்படுத்த முயற்சிகளை மேற்கொள்வாருங்க. ஸோ உங்களுக்கு எதிராக என்ன நடக்குதுங்கிறத நீங்க புரிந்து கொண்டு செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்க எந்த விதமான வம்பு தும்புக்கும் போகாதீங்க. உங்களுக்கு எதிராக வம்புகள் வந்தாலும் அதை கண்டு நீங்க அமைதியாக இருந்தது தான் நல்லது நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு போதுமான நேரத்தை ஒதுக்க முடியாமல் போகலாம். இன்றைய தினம் உங்கள் காதலரை புரிந்து கொண்டாமல் செயல்பட்டால் உங்களுக்கு சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்படுங்க. அதனால காதல் வாழ்க்கையில இன்னைக்கு பொறுமை கட்டாயமான ஒரு தேவை. உங்க காதலர் வந்து அன்பை காட்டல அப்படின்னாலும் நீங்க வந்து சரியான அன்பை கரெக்டாக காட்ட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை நல்ல அன்பை நீங்கள் காட்டுங்கள். காதல் வாழ்க்கையில விரைவிலே உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை மாறிவிடும். இன்னைக்கு அவ்வளவு சூப்பராக இல்லைங்க. இன்னைக்கு ஏதாவது ப்ரப்போஸ் பண்றதுனா கூட நீங்க பண்ணாம இருக்கிறது ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கும் அதே தாங்க. உங்க வாழ்க்கை துணை உங்களை அது உதாசீனப்படுத்துற மாதிரி ஒரு ஃபீலிங் உங்களுக்கு ஏற்படலாம். அவர் உங்களை கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு கவலைகள் உங்களுக்கு இருக்கும்போது நீங்க வந்து உங்க வாழ்க்கை துணையருக்கு தேவையான செய்து கொடுத்து அவருக்கு வேண்டிய கவலைகளை போக்கக்கூடிய வகையில் நீங்க நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். ஏன்னா உங்க வாழ்க்கை துணை சின்ன சின்ன பிரச்சனைகளோட வேதனையோட இருப்பாருங்க. அதை நீங்க புரிந்து கொண்டு அவருக்கு தேவையான உதவிகளை செய்து அந்த வேதனைகளை நீங்க ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சீக்கிரமாக நீங்கள் வந்து உங்க வீட்டுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இப்போ சூப்பராக இருக்குங்க. அதாவது வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு எங்கேயா வெளியே போனீங்கன்னா வெளி வேலையெல்லாம் சீக்கிரம் நீங்க முடிச்சிட முடியுங்க. இன்றைய தினம் வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால இப்பொழுது இல்லற வாழ்க்கையில அதை பாதிக்காம நீங்க பார்த்துக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இப்பொழுது இங்கே வந்து சில மூன்றாம் நபர் தலையீட்டை வந்து உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு நடுவில் நீங்க வந்து கொண்டு வரக்கூடாதுங்க. குடும்ப உறுப்பினர்களோடு நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நல்ல ஒரு சண்டை சச்சரவு இல்லாத அமைதியான சூழலை கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு வந்து உருவாக்கி கொள்ள முடியுங்க. குடும்ப வாழ்க்கையை சிறப்பாக நீங்கள் பராமரிக்க உகந்த ஒரு நாள். ஸோ பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்க அதுக்கு உட்கார்ந்து பேசணுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்கள் குடும்ப வாழ்க்கைக்கு தேவையான சில முக்கியமான பேச்சுவார்த்தைகள் நடத்துவதன் மூலமாக நல்ல மகிழ்ச்சியை ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க.
நீங்கள் சீக்கிரமாக வீட்டுக்கு வந்து குடும்பத்தோட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணும்போது குடும்ப வாழ்க்கையை ஆனந்தமாக மாறுங்க. மேலும் நல்ல ஒரு புத்துணர்வும் பெருகும். ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள். எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு காத்திருக்கிறதுங்க. இந்த வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி நீங்கள் கண்காணிக்க வேண்டியது அவசியம். இன்னைக்கு விநாயகர் வழிபாடு செய்யலாங்க. அது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் ஏற்படுத்தி தரும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமைன்னு பார்க்கும்போது ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ஆரஞ்சு கலர், இன்னொன்று உங்களுக்கு கோல்டன் கலர். ரெண்டுமே இன்னைக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். எனவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு லக்கி நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 8, 8ஆம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி என்பவர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரம் நண்பராக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. உங்களது காரியங்கள் அனைத்திலுமே நீங்கள் வெற்றிகளை பெற முடியும். எடுத்த காரியங்களில் நீங்கள் எளிதாக வெற்றிகளை பெற்று ஈஸியாக காரிய வெற்றிகளை நீங்கள் பெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு பழைய கடன் பாக்கிகள் எல்லாம் நீங்கள் வசூல் செய்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. கனிவா அன்பா பேசி நீங்கள் கடன் பாக்கிகளை வசூல் செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. குடும்பத்துல சின்ன சின்ன சலசலப்புகள் ஏற்பட்டாலும் அதை நீங்கி விடுங்கிறதுனால நீங்க கவலைப்பட தேவையில்லைங்க. குடும்ப வாழ்க்கை இனிமையாக மாறும், நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உடல் சோர்வுகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு நாள்ங்க. அசதிகள் எல்லாம் இத்தனை நாள் இருந்தால் அதெல்லாம் நீக்கி குறைந்துவிடும். மனதிற்கு சந்தோஷம் தரக்கூடிய நிகழ்ச்சிகள் உங்களை சுற்றி நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். உங்களுக்கு எதிரான சொத்துக்கள் சம்பந்தமான செயல்பாடுகளில் கொஞ்சம் பொறுமையாக செயல்படணுங்க. சொத்து விஷயத்துல, ப்ராப்பர்ட்டி சம்பந்தமான விஷயங்கள்ல கூடுதல் பொறுமை இன்னைக்கு கண்டிப்பாக தேவை. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.